ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய கார் மகேந்திரா ஸ்கார்பியோங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். நாம் இன்றைக்கி விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு owner, turbo two point five L X வேரியண்ட்டுங்க. வண்டி சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிங்க, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். காரோட ஃப்ரண்ட்டு டயர் பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி பெயிண்ட்லேயே இருக்குங்க. உங்களுக்கு பிளாக் அண்ட் சில்வரில் அப்படியே நல்லாவே இருக்குது. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு செவன் சீட்டர் காருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்டாக இருக்குங்க, அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி இன்சைடு the door பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. சீட் கவரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க. நியூ சீட் கவர் கிடையாது. இப்போதைக்கு ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரோட பேக் சைடு வியூவை பாருங்கள். இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் வந்துருங்க. ரியர் வைப்பர்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு டபுள் சீட்டு கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம டபுள் சீட் போகிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே டபுள் சீட்டு வரும், ஒரு சிங்கிள் சீட் போட்டிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு வேணும்னாக்கா இன்னும் ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி சீட்டு இருக்குங்க, அதுவும் போட்டுக்கலாம். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அடியில் கொடுத்துருக்காங்க. காரோட பேக் சைடை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடும் உங்களுக்கு இந்த வண்டியில் ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதை அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு மூணு இடங்களில் ரெஸ்ட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை அவங்க ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா கம்பெனி பெயிண்டில் தாங்க இருக்குது. லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் காரு, ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட்டு கிளாஸு கிராக் ஆகிருக்குங்க, அதுவும் அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க.
ஸோ லோ பட்ஜெட்டில் ஸ்கார்பியோ தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி நம்ம Kallakurichiயில் பார்க்கணுங்க. நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். காரோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கியூட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஃபைவ் ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனு. வண்டியோட ஃப்ரண்ட்டு வியூலாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். இல்லை A C power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பின்னாடி ஏசியுமே நல்லா ஒர்க் ஆகுதுங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்ததுல வண்டி நல்லா இருக்குது. ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். இன்ஜின் ரூமை காட்டுறோம் பாருங்கள். காரோட இன்ஜின் ரூமை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் ரூம் நல்லா தெளிவாக இருக்குங்க. சிஆர்டி இன்ஜினு லிட்டருக்கு பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ ஹைவேல செக் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு பதிமூணு புள்ளி ப சம்திங் வந்துச்சு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு oil return complaint, smoking complaint அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இருக்கிற ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் இப்போ வந்து நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you so much.